பின்னாட்களில் உலக புகழ்பெற்ற ஒரு மாமனிதரின் அடுக்கடுக்கான தோல்வி கதை. பத்து வயதில் பெற்றோரை இழந்தார். இருபத்தோரு வயதில் உருண்டு புரண்டு செய்து வந்த தொழிலில் தோல்வியுற்றார். இருபத்தி மூணு வயதில் சட்டப்பேரவை தேர்தல் மூலமாக அரசியலில் இடம் பிடிக்கும் முயற்சியில் தோற்றார். இருபத்தி நான்காம் வயதில் மீண்டும் தொழிலில் வீழ்ச்சி. இருபத்தி ஆறாம் வயதில் மனைவியின் மரணம். இருபத்தி ஏழாம் வயதில் நரம்பு தளர்ச்சி. முப்பத்தி நாலாம் வயதில் மீண்டும் தேர்தல் தோல்வி. முப்பத்தி ஏழாம் வயதில் மீண்டும் அதே வகை தோல்வி. முப்பத்தி ஒன்பதாம் வயதிலும் மீண்டும் தேர்தல் தோல்வி. நாற்பத்தி ஐந்தாம் வயதில் மீண்டும் தேர்தல் தோல்வி. நாற்பத்தி ஆறாம் வயதில் உயர் பதவி தேர்தலில் தோல்வி. நாற்பத்தி ஒன்பதாம் வயதில் மீண்டும் ஒரு தேர்தல் தோல்வி. ஐம்பத்தி ரெண்டாம் வயதில் நாட்டின் உயர்ந்த பதவிக்கான தேர்தலில் வெற்றி. அவர்தான் அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன், அடிமை விலங்கறுத்த அண்ணல். தோல்விகளை தன் வாழ்க்கையின் பெரும்பகுதியை விழுங்கிவிட்ட போதிலும் மனம் தளராது முயன்று வெற்றியடைந்தார் லிங்கன். முதல் தோல்வியிலேயே மனம் துவண்டுவிடும் நம்மில் பலரும் எத்தனை தோல்விகள் வந்தாலும் துவளேன், வெற்றி சிகரத்தை அடைந்தே தீர்வேன் என்ற முனைப்போடு தொடர் முயற்சியால் உன்னதமான வெற்றி பெற்ற ஆபிரகாம் லிங்கனை எடுத்துக்காட்டாக மனதில் கொண்டு உழைத்தால் வெற்றி நிச்சயமே.